சும்மா வந்து காட்டு கத்தி கத்தி கொண்டு நிக்கிறீங்க நின்று. என்ன பழக்க வழக்கம்?
அடே நீ காட்டு கத்து கத்து நீ என்ன என்ன பழக்க வழக்கமோ? அடே நான் அங்க மனுஷன் சுகம் இல்லாம இருக்கிறான்டா. அவனை விட்டுட்டு பிள்ளைகளை விட்டுட்டு இங்க வாரன் முன்னே கட்டு என்ன என்னத்துக்கு உன்னை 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 இங்க கூப்பிட்டு இன்னொரு நல்ல நிலையாக்கணும்னு சொல்லி நினைச்சது எனக்கு என்ன எனக்கு செருப்பாலே அடிக்கணும் கண்டு தெரியும்.
அது எனக்கு தேவையில்லை.
எது
சரியோ? நான் சொன்னேன் ஊர்ல நான் இருந்தேன். நான் வந்த நீங்க ஊருக்கு சுத்தி அடிச்சீங்க, கூட்டிட்டு தெரிஞ்சேன் நான் தான். சரியோ?
ஓ
உங்களை சொன்னா சுவிசு கூப்பிட்டு கல்யாணம் பார்த்துக்கணும் சொன்னான் உங்களை. நான்
உன்ன பாவம் அங்க இருந்தோன்னு சும்மா அங்கே இருக்கிறான்னு வெளிப்பட்டு இங்க கொண்டாந்து விட்டா இங்க ஒழுங்கா இருக்கிறான் தானே நீ? ஆ
ஒழுங்கா இருக்கலாமா? நான் அப்பாவும் சொன்னான், என்ன சுவிசுல இருந்து சுவிசுல பிறந்த புள்ள என்னத்துக்கு ஊர் மாப்பிள்ளை விரும்புதுன்னு சொல்லி ஜோதிச்சு நான் அப்பாவும் அப்பாவும் ஜோதிச்சேன்.
இங்க வா இங்க வா, ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. உன்னை யார் கூப்பிட்டு விட்டாது? உன்னை அண்ணன் கூப்பிட்டானா, இல்லை உன் அக்கா கூப்பிட்டாளா, அல்ல உன்னை தங்கச்சி கூப்பிட்டாளா, உன்னை சித்தி மாமன் ஒரு தரம் எல்லாரும் உன்னை கைவிட்டு அங்கே அங்கே கிடந்தோண்டு வெளிநாட்டிலேருந்து வாராக்களுக்கு வேன் ஓடி அங்கேயும் இங்கேயும் கொண்டு திரிஞ்சு காட்டி கொண்டு திரிஞ்சடி. நான் பாவம் அவனும் ஒரு மனுஷன் மாதிரி இங்கே விரட்டு கண்டு வெளி போட்டு ஒரு சித்தப்பாடின முறையில் உன்னை கூப்பிட்டு அந்த பிள்ளைக்கு அவங்கள கையில் காலில் விழுந்து கெஞ்சி மண்டாடி தாண்டா உனக்கு நான் அந்த கல்யாணத்தை செய்து வச்சேன். சரியோ?
செய்து கல்யாணம் செய்து வச்சுறான் 1000 தரம் இந்த ஃபோன்ல ஃபோன் எடுத்தாலும் அதான் கேட்கறது, நேரம் வந்தாலும் அதான் கேட்கறது. இந்த எனக்கு கேட்டு கேட்டு இந்த வசனம் அறிவு இருக்குது எனக்கு சொல்றதுக்கு. எனக்கு இந்த ஏன் கல்யாணம் செய்து வச்சுக்கிட்டு எனக்கு இப்போ கடுப்பா கிடக்கு. அந்த பிள்ளை இங்கே பிறந்த பிள்ளை, நான் இங்கே வந்து கல்யாணம் செய்த பிறகுதான் நான் விட்டுட்டு போகும்போது அவனோட ஒரு மாதிரி பார்க்குறேன். எனக்கு பிறகுதான் இந்த பிள்ளை இந்த சுச்சுவேஷன் விளங்கி வச்சேன். இந்த பிள்ளையை பற்றி நான் விசாரிக்காம கல்யாணம் செய்தா எந்த புதல் பிரச்சனை.
ஆர் நீயோ விசாரிச்சு கிழிச்சு போடுவேன் நீ. ஏன்னா எழுத்து எழுதுறாக்க முதலே நான் எனக்கு அந்த ஃபேமிலியை வடிவா தெரியும்.
அதுக்கு நான் கதைக்க போவேன்
சரியோ? அந்த புள்ளை ஒழுங்கா தான் இருக்குது. உனக்கு தான் புள்ள, உனக்கு வந்துடாப்பா அம்மிச்ச புத்தி. அந்த புள்ளை எங்க போகுது, எங்க வருது, எங்க போகுது? அது அது ஆஃபீஸில் வேலை செய்கிற புள்ள அங்க இங்க போகும் தானேடாப்பா. உனக்கு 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 வந்து அது வந்து மனதில் வந்து உனக்கு உறுத்துது.
ஆஃபீஸில்.
அப்போ வெளிநாடுன்னு சொன்னாடாப்பா கொஞ்சம் விட்டு கொடுப்போல் இருக்கத்தான் வேணும். ஏனண்டா உண்ட ஸ்டாண்டர்டுக்கு அந்த பிள்ளைங்க ஸ்டாண்டர்டுக்கு கிட்ட முட்ட ஒத்து வரானங்களுக்கும் தெரியுது. ஆனால் என்ன செய்யறது, எங்க சமுதாயத்தில் இப்படி நடந்து கொண்டு வருதுடாப்பா.
சரி, எனக்கு இதெல்லாம் நான் இதெல்லாம் யோசிக்க மாட்டேன்.
அப்ப
சரியோ?
அப்ப ஓ
எனக்கு பிடிக்கல. சரி, எனக்கு பிடிக்கல, நான் எழுதி கொடுத்துட்டேன். சரியோ? எனக்கு டிவோர்ஸ் எடுத்து வந்து வந்து நீங்க டிவோர்ஸ் எடுத்து வந்துட்டு போங்க.
என்ன என்ன எழுதி கொடுத்துரு இங்க வா. என்ன டிவோர்ஸ் டிவோர்ஸ் கதை நடுவில் வந்த உடனே டிவோர்ஸ் டிவோர்ஸ்ன்றாடாப்பா. உன் அண்ணன் அங்கே பேர்லின்ல டிவோர்ஸ், உன் தங்கச்சி வாசல்ல டிவோர்ஸ். அப்போ நாளைக்கு என்ன சொல்லுவாங்க? உங்களோட பரம்பரையே டிவோர்ஸ் பரம்பரை சொல்ல போறாங்க.
ஆயிரம் இந்த பரம்பரை எழுக்க நான் சொல்லி போட்டேன்னா சரியோ?
ஒத்துக்கொள்றேன். சரி, அண்ணா டிவோர்ஸ், அக்கா டிவோர்ஸ், அவ டிவோர்ஸ், டிவோர்ஸ் டிவோர்ஸ் தான்.
ஓ ஓ என்ன
பரம்பரை டிவோர்ஸாக இருந்துட்டு போட்டுக்கும். இதுல என்ன தப்பு இருக்கு? இல்லை கேட்குறேன். நாங்கள் இருக்கிற சுவிஸ், நான் இதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன சுவிசோ சுவிஸ்ல இருந்தா போல இங்க எல்லாருமே டிவோர்ஸ் எடுத்தோண்டா இருக்கிறாங்க உனக்கு. அவனவனை பார்த்து எப்படி வாழ்றாங்களேண்டு, அல்ல ஐரோப்பாவில் உள்ளவங்க எல்லாரையும் பார்த்து அப்படி வாழ்றாங்களேண்டு. நீங்கள் ஒரு சிலர் தாண்டாப்பா இப்படி இந்த டிவோர்ஸ் டிவோர்ஸ் தெரிகிறார்கள். உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வடிவா வாழ தெரியாது, உங்களுக்கு மனதில் அம்மிச்சம், அதுதான் காரணம் உங்களுக்கு டிவோர்ஸுக்கு. மற்றபடி ஒரு காரணம் இல்லை. எங்களுக்குடா நாங்கள் ஊரில் இருக்க எங்களுக்கு டிவோர்ஸ்ன்னே நாங்கள் கேட்டறிஞ்சிருக்க மாட்டோம். ஒரு பிரச்சனை வரும், 2 மாதத்தில் 3 மாதத்தில் சமாளித்து கொண்டு போகிறது தானே எங்களோட பரம்பரை. எங்களோட பரம்பரையில் வந்து பிறந்து நீங்கள் எங்களை மான மரியாதை கப்பல் ஏற்றுறீல்ல.
இங்கே மெதுவாக கதை ஆக்கள் பார்க்குறாங்க நாலு பேர்.
ஆ என்னத்தை மெதுவா என்ன?
சரியோ? இங்க வாங்கோ.
ஓ
என்னன்னு சொன்னால் எங்கண்ட இந்த பிள்ளைக்கு வந்து நான் சொல்றத கேட்குறா இல்லை,
ஓ என்ன கேட்குறா இல்லை? என்ன நீங்கள் அந்த பிள்ளையோட முதல் நீ இப்போ எழுத்தெழுதுகிறாப்பா 2 மாதம். ஆ எழுத்தெழுது 2 மாதத்தில் நீ டிவோர்ஸுக்கு வாரான்னு சொன்னால் அவனை வந்தா கல்யாணம் விடு லட்சக்கணக்கில் செலவழிச்சு செய்கிறாங்கடா. என்னத்துக்கு கோதாடி இந்த ஃபேஸ்புக்கில் வீடியோவையும் போட்டோவையும் போடுறதானே செய்கிறான். நீ என்னன்னு கேட்டால் டிவோர்ஸ் எடுத்து போட்டு ஃபேஸ்புக்கில் போட நிற்கிற.
உங்க நினைப்பு அதுதான். சரியா?
ஆ
இங்கே நான் சொல்றத செய்கிறா இல்லை.
அப்புறம் நீ என்ன சொன்ன? என்ன சொன்ன நீ அந்த பிள்ளைக்கு முன்னாக்கு என்ன என்ன பிரச்சனைன்னு எனக்கு ஒருக்கா சொல்லு, வடிவா கிளியரா சொல்லு. நான் சித்தப்பா, எனக்கு நீ ஒழிச்சு மறைக்க தேவையில்லை, எனக்கு நீ ஒழுங்கா சொல், உனக்கும் அந்த பிள்ளைக்கும் என்ன பிரச்சனை அதை மட்டும் எனக்கு சொல்லு. என்ன பிரச்சனை?
நான் அவர்கிட்ட சொன்னான், எனக்கு இந்த கண்ணார சாரி பிடிக்குது இல்லை.
ஓ ஓ கண்ணை வச்சாரு உனக்கு பிடிக்கல.
அவர் தாயோடையும் அல்ல என்னோட வந்தாலும் சரி, அவர் கல்யாணோட சாமத்தில் எங்கே வந்தாலும் அவருக்கு அந்த சாரி தான் தேவையா.
ஓ
சரியோ? அப்போ அங்கே முக்கால்வாசியும் எல்லாரும் பார்க்குறாங்க. புருஷன் பார்க்க வேண்டியெல்லாம் பப்ளிக்கில் எல்லாரும் பார்க்குறாங்க. எனக்கு பிடிக்கல.
இங்கே வா, இங்கே வந்து இங்கே வந்தடாப்பா பார் எல்லாரையும் கண்ணரை சாரி வந்து இங்கே வந்து நார்மல் டாப்பா. அந்த சாரி தான் இப்போ ஸ்டைல். அப்போ அந்த ஸ்டைலான அது உடுப்புல தான் பாடுங்க. நீங்கள் எங்கே, நீ எங்கடாப்பா பின்னாட்டா நிற்கிறாடாப்பா? 1922ஆம் ஆண்டுல இருந்தால் மேன் நிற்கிறாடாப்பா. காட்டு மிராண்டி தனமான ஆக்களை
எல்லாரும் முடிக்கணுன்றதுக்காக இந்த மனுஷன் விடக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
உன்ற மனுஷன் என்னடாப்பா? இது நாகரிகம் வளர்ந்த நாடுடா. அது நாகரிகமா?
பத்தாவதுக்கு அவ அந்த பிளவுஸ் போடுறா, அது வேற. அங்கே பெண்ணுக்கு முதுகுல பச்சை ஊற்றணுமா?
எங்க அவள் அவன் வயிற்றுல பச்சை ஊற்றி கொண்டு திரிகிறாள், நீ முதுகுல பச்சை ஊத்துறாக்கு யோசிக்கிற.
முதுகுல யாரும் இந்த பொக்குல பச்சை ஊற்றணும் தெரியட்டுக்கும் எனக்கு மற்ற எப்படி கதையில் எந்த மனுஷன் எப்படி தான் நான் கதைக்கிறேன்.
ஓ உன்ன மனுஷியை தான் நான் சொல்றேன். ஆனால் இங்கே நடைமுறையில் உள்ள பிரச்சனையில தாண்டாப்பா அந்த பிள்ளைகளும் விரும்பும்டாப்பா. இங்கே வளர்க்குற பிள்ளைகள்டாப்பா அந்த இங்கே ஸ்டைலை தாண்டாப்பா விரும்பும். சரி, உனக்கு இப்போ சாரி மட்டும்தான் பிரச்சனையோ, வேறு பிரச்சனை இல்லை உனக்கு?
எனக்கு இந்த சாரியும் பிளவுஸும் பிரச்சனை மட்டும் இல்லை, நிறைய இருக்கு.
என்ன என்ன நிறையா சொல்லு, எல்லாத்தையும் சொல்லுறாப்பா.
அவள் குசு குசுன்னு இந்த பாசையில் இரவு பார்க்கலாம் எல்லா இடம் காய்ச்சி காய்ச்சி சிரிச்சு கொண்டு இருக்கிறாள். எனக்கு ஒரு கர்மமும் விளங்குது இல்லை.
உனக்கு பாச விளங்குது இல்லை. அப்போ நீ என்ன செய்யணும்? பாசையை படிக்க போகணும்.
அப்போ விட்டது தான் அது எங்கே இருக்குது மண்டைக்கு.
அப்போ நீ பேசாம இரு. அவளை ஏதாவது கதைக்கிறாண்டா உனக்கு துரோகம் செய்ய மாட்டாள்டாப்பா என்று தெரிஞ்சா பேருந்தானடாப்பா. ஒரு நம்பிக்கை தான்டாப்பா வாழ்க்கை.
அதுக்கு தமிழில் கேட்டால் சொல்லல உனக்கு என்ன காய்ச்சின்னு கேட்டால் அது ஒன்றும் இல்லையாப்பா, அது சும்மா அவ எடுத்த விஷயம்.
ஆ ம்
ஐயோ அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கதைக்கிறான், நாங்கள் இருக்கிற தமிழில் ரெண்டு வசனம் காய்ச்சி விட்டு விட்றா தேவையில்லை.
ஐயோ கடவுளே, நான் எனக்கு தேவையில்லாத எனக்கு செருப்பாலே அடிக்க வேணும் தான் கடைசியா. என்னென்று கேட்டால் உனக்கு கூட ஒன்றும் இல்லாத உன்னை ஸ்ரீலங்கால இருந்து கொண்டு வந்து நான் இந்த கல்யாணம் செய்து கொடுத்தேன் பார்.
இங்கே திருப்பி திருப்பி இந்த வசனம் ஆகிக்காங்க சொல்லி பாட்டேன்.
என்ன
சும்மா ஒன்றும் இல்லாத அங்கங்கே கொண்டு வந்தேன் சில்லங்க கொண்டு வந்தான்னு சொல்லிக்கொண்டு
அப்படாப்பா உனக்கு ஒன்றும் விளங்க இல்லை என்று சொன்னால் நீ வந்து அந்த புள்ளையோட அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ஒரு கலந்துரையாடல் ஒன்று செய்ய வேணும். நீ அதை செய்த நீங்க
நான் அவவோட நடுவில் கலந்துரையாடல் செய்தேன்.
அந்த புள்ளையோட. ஓ ஆ ஆ ஓ
அவள் வந்து சரியோ நான் அவட்ட கேட்டேன், நான் கல்யாணம் செஞ்ச பிறகு தாலி கொடி கழட்டக்கூடாது, களத்தில் இருந்து படுக்கும் பொழுதும் தாலி கொடி போடணும், நீ வேலைக்கு போயிட்டு வரும் தாலி கொடி போடணும்டா.
ஓ ஓ தாலி கொடு. ஓ தாலி கொடு. ஓ போகிறோம். ஓ ஓ
அவ மாட்டேன்டா. நான் சொன்னான் 51 பவுனில் நான் கட்டாயம் கட்டுவேன். என் அண்ணா வந்து 49 கட்டினவர், அதனால 51 கட்டுவேன் கட்டாயம்.
ஓ ஓ இந்த 51 பவுன் தாலி கொடியை போட்டுக்கொண்டு அந்த புள்ள இந்த ஆஃபீஸ் வழியாக போகலாமோ, இந்த ரெயின் வழியாக போகலாம், பிள்ளை என்ன கழுத்தில் இழுக்குமோ இழுக்காத. ஒரு 4 பவுன் 5 பவுனில் கட்டினா அந்த புள்ள படுக்கையும் போட்டிருக்கும், வேலைக்கு போய் கொண்டு போகும். அப்போ ஜோதிச்சலோட அப்போ நீங்கள் செய்யணும் இப்படி செய்கிற நீங்கள் அந்த பிள்ளை ஆ
அவ தான் சொல்கிறா, தனக்கு 8 பவுனில் தாலி கொடி கட்டினா காணுவான். நான் 8 பவுனில் தாலி கொடி கட்டுறது மாதிரி நான் இருக்கிறேன், நான் 51 பவுன் கட்டுவேன்.
51 பவுன் அவனுக்கு கொண்டு இந்த கழுத்துக்கு தாங்கவில்லையாப்பா வேணும். தாங்கி அந்த பிள்ளை வேலைக்கு போகிறது போய் வரையிலுமே கள்ளங்காடு உள்ள இடத்துல கடைசியாக தாலி கொடிக்கானு கழுத்து இல்லடாப்பா போடும். என்ன பழக்க வழக்கம்டாப்பா நீங்கள்.
அண்ணா கட்டினவர் தானே.
கொண்டம் கட்டி பின்ன நடந்தது சும்மா கிடையாடாப்பா. ஒரு ஒரு வேற என்ன பிரச்சனை?
இங்கே எனக்கு சொல்கிறதுக்கு எனக்கு வந்து அவட சண்டை வந்துட்டுது.
தாலி கொடி பிரச்சனை. அது தாலி கொடியடாப்பா. ஒரு இந்த தாலி என்றது என்ன? பொண்ணுக்கு ஒரு வேலி சரியோ. ஒரு சின்ன நான் ஒன்று கட்டினா கூட அது பெரிய, அது தாலி கொடியாலும் உண்ட கௌரவம் குறைய போகிறது இல்லை.
எனக்கு என் அண்ணி அண்ணாட அக்கா வைஃப் இருக்கிறாளோ, அவள் வந்து நல்ல பெரிய போட்டா இதுலேயும் வைப்பா இங்கேயும் வைப்பா, அதே மாதிரி வைக்கணும்.
ஆ ஆ ஆ அங்கே நீ இப்போ இந்த இங்கே இந்த இதுக்குள்ள கழுத்துக்குள்ள இந்த தொண்டையில ஒரு பொட்டு வைக்கணும்னு அந்த பொட்டையை கேட்டியாமே.
இவ ஓ இங்கே வைக்க சொல்லி சொன்னானோ
ஓ ஓ எத்தனை இடத்துல மாதிரி பொட்டு வைக்கிறது? இது இப்படியெல்லாம் வச்சுக்கொண்டு அந்த அந்த பிள்ளை ஆஃபீஸுக்கு போகலாமோ? அவன் அவன் பிள்ளைய என்ன நினைப்பான்டாப்பா அங்களை?
போனேன் என்ன
வீடுகளில் நிற்க வைக்கலாம், சில இடங்களுக்கு போய் தவிர்க்க வேணும்டாப்பா. சும்மா எங்கட கலாச்சாரம் ஒன்று சொல்லி போட்டுறாப்பா. எல்லாத்தையும் நாங்கள் இங்கே செய்யலாம கிடக்கு தம்பி. தோஜு பாடாப்பா. நாங்கள் இருக்கிற இடம் வந்து எல்லாத்தாலையும் வேறுபட்ட இடாப்பா.
சேர்ந்து வாழ்ந்தம் என்றதாண்டா முக்கியம்டாப்பா. டிவோர்ஸ் நாளைக்கு எடுத்து போட்டு போகலாம். ஆனால் நான் இப்போ என்ன சொல்கிறேன்னு கேட்டால்,
உங்களுக்கு ஆக வேண்டாம் தமிழாக்கள் மாதிரியே நாங்கள் வந்து வெள்ளக்கார் மாதிரி இருக்கக்கூடாது, தமிழாக்கள் மாதிரியே அடிபட்டு செத்து கொண்டு இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஏன் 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 புரிந்துணர்வு தேவை தெரியும். இப்போ நீயும் உண்ட மனுஷியுமாக கலந்து பேசி உங்களுக்குள்ள பிரச்சனைகளை ஒன்றொண்டா கதைச்சு தீர்த்து அப்படித்தான் நான் குடும்பம்.
இங்கே
சரி, ஒரு 6 மாதம் பிரிஞ்சிருந்தேன். சரி, நீ பழிக்கிடு பரிசுக்குள்ள வந்து என்னோட ஒரு ஒரு மாதம் நின்றுட்டு வா, நான் என்ன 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 மாதிரி உன்னை கொண்டு வந்து திருப்பி என்ன தமிழாக்கள் மாதிரி தான் நாங்கள் தமிழாக்கள்லாம் நேராப்பா.
நீங்கள் சும்மா தமிழாக்கள் மாதிரியே இருந்து இருக்கிறீங்க.
அப்போ இங்கே வந்த உடனே நாங்கள் வெள்ளையாக மாறிவிடுவோமே. ஆ, எங்கட கலாச்சாரம் பண்பாடு எல்லாம் மாடாப்பா தமிழாக்கள் தான்டா, வெள்ளையல் இல்லையடா, இது அவங்கடையடா.
என்ன ஊரில் தங்கச்சி வந்து இவ்வளோ மாதிரி தான் அப்படி இப்படி தான் இருந்தவன்.
ஆ ஆ
சரியோ? நான் அதுக்கே நான் ஒன்றும் கதைக்கலன்னா அண்ணனா கதைக்கூறான். அவர் நாளைக்கு அவங்க புருஷன் வந்து கதைப்பான்.
ஆர் உண்ட உண்ட அது இப்போ நீ இப்போ தான் எனக்கு விளங்குது. நான் வந்து அங்கே நின்று பாக்கேக்க உண்ட தங்கச்சி அங்கேயே எங்கே ஸ்ரீலங்காவிலேயே உண்ட தங்கச்சி கண்ணரை சட்டையை இது போட்டு சாரி கொடுத்து கொண்டு கோயிலுக்கு போகிறாள். ஆ, அவள் அந்த பின்னுக்கு எல்லாம் குத்தி குத்தி எல்லாம் திரிகிறாள். அப்போ அதை விட்டுட்டு தான் அதை போதா குறைக்கு உண்ட தங்கச்சி தலைக்கு மண்ணுரம் அடிச்சிருக்கிறாள் அங்கே இங்கே இங்கே.
ஏ இல்லை இல்லை இல்லை, நான் கேட்கணும். ஊரில் என்ன தங்கச்சி கண்ணாரச்சாரி போட்டுக்கொண்டு போக்குள்ள பச்சை குத்தி கொண்டு அல்லது அவள் அப்படி இப்படி தெரிஞ்சவங்களுக்கு என்ன?
ஆ, அப்போ அங்கே தெரிய விடுறவன் இங்கே உண்ட மனுஷுக்கு அந்த தடை போடுற. அப்போ உண்ட தங்கச்சியை நீ அப்போவே திருத்தி இருக்கணும். 55ஆம் ஆண்டு கலாச்சாரத்துக்கு போகணும்.
அது தங்கச்சி ஊரில் எங்கே போகிறாள் வாராள் யாரோட பழகுறான்னு எல்லாம் தெரியும். இது இங்கே வந்து வெள்ளக்காட்டை வேலைக்கு போகிறா, வெள்ளக்காட்டை பழகுறா, வெள்ளக்காட்டை கதைக்கிறா, இந்த பாசையில் இதுன்றா எனக்கு ஒன்றும் விளங்குதும் இல்லை, எனக்கு ஒன்றும் புரியுதும் இல்லை எனக்கு.
ஆ கோதாரி எனக்கு அப்போ இப்போ முடிவா நீ என்ன சொல்கிறேடாப்பா? உங்களை இங்கே வா, இப்படியான உங்களை கொண்டு வந்தடாப்பா இங்கே வச்சு நாங்கள் சமாளிக்க இயலாது. உங்களுக்கு வந்தடாப்பா இங்கே வந்த உடனே அம்மிச்ச புத்தி வந்து உங்களை வாட்டி வதைக்குது. சரியோ? உங்களுக்கு இருண்டால் கண்டா இருண்டதுக்கு மறண்டவன் கண்ணுக்கு இருண்ட எல்லாம் பேண்டா மாதிரி உங்களுக்கு இந்த பார்க்குற எல்லாத்தையும் பார்க்க ஏதோ வித்தியாசமாக கிடக்கு. பொட்டை நடந்து போனால் யாரோட கதைக்கிற மாதிரி தெரியும், பொட்டை அங்கால இங்கால சிரித்தால் யாரோ கதைச்சு சிரிக்கிற மாதிரி தெரியுது.
இங்கே
ஐயோ நான் தம்பி ஐயோ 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 இங்கே இங்கே வா, இந்த நீ
இங்கே என்னை கூப்பிட்ட கடமைக்காக சரியோ? நான் சீதனமே கேட்காம நான் இருந்தேன். நான் எந்த லெவலுக்கு நான் சீதனம் கேட்டிருந்தேன் அங்கே நின்றுருக்குன்னு சொல்லி தெரியுமா?
ஆற்ற உண்ட லெவலுக்கு நீ நின்றுருந்தா பலாலியில் நின்றுருப்பா போட.
இங்கே வாங்க, இங்கே வாங்க. முதல் நான் கூட சீதனம் கேட்டால் மண்ணு தந்தீங்களா?
ஆ, எங்க இப்போதான் எழுத்து முடிஞ்சிருக்கு.
சீதனம் கேட்டால் மண்ணு தந்தீங்களா? அவட்ட
கல்யாணத்துக்கு பிறகு தானே அவங்க தருவாங்க. போடுற நீ ஏன் அவசரப்படுற? கல்யாணத்தோடு தருவாங்க.
இல்லை, அவை கதைச்ச கதை கதை வேறு.
என்ன என்ன போடுற?
அவை ஊரில் இருந்து என்ன கூப்பிட்டதுக்காக கூப்பிட்ட காசெல்லாம் வந்து ஒரு ஆளை கூப்பிட்றது கிட்டத்தட்ட 30,000 தான் முடியுமா?
ஆ
அது சரியாம நிற்கிறேன்.
ஓ, அப்போ இப்போ உனக்கு என்ன வேணும்?
எனக்கு கொஞ்சம் காசு வேணும்னு கேட்டேன் நான்.
ஆறட்டு அவையட்டு இல்லை, அதை கூப்பிட்டதும் இல்லாமல் இப்போ உனக்கு காசும் தர வேணும் டிவோர்ஸ் எடுக்கிறதுக்கு.
அவைட்டு தானோ இது என்னடாப்பா இது ஒரு ஆம்பளை தரத்தானே வேணும்.
ஆ அட நீ தான்டா கொடுக்க வேண்டி வேற போடா.
ஏன்
பின்ன ஒரு பெட்டியை டிவோர்ஸ் எடுத்து போட்டு அவள் தன்னால் வாழ இல்லாதன்னு சொன்னால் நீ தான் கவர்மெண்ட் உனக்கு தான் கரைச்சல் தருமாடா. அப்போ இந்த கோர்ட்ஸ், அதாவது வந்து கோர்ட்டில் வழக்கு போட்டால் நீ தான் இந்த டிவோர்ஸ் வந்து தம்பி சின்ன பிரச்சனை இல்லை தம்பி.
இங்கே டிவோர்ஸ் வந்து
நீ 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 என்ன டிவோர்ஸ் பண்ணுற உடனே ஏதோ சின்ன பிரச்சனை.
நான் இருக்கிற சுவி சரியா போங்க.
ஆ எங்கே சுவி அப்போ சுவியில் இருக்கிறவனெல்லாம் டிவோர்ஸ் எடுத்துட்டு இருக்கான் உனக்கு. சும்மா தமிஞ்சவா நீ, நான் சொல்கிறேங்க, நீ வா பரிசுக்கு வா, இன்னும் நான் வடிவா வச்சு அங்கே வச்சு ஆறுதலாக எல்லாம் கதைச்சு நீ வந்து எங்கேயோ ஒரு உனக்கு யாரோ ஒருதன் தேவையில்லாமல் ஏதோ ஒன்று ஏற்றி உன்னை கொண்ட புள்ளையான பாதைக்கு விட்டுட்டாங்க. சரியோ ப்ளீஸ் நீ வா, உன்னை நான் அங்கே வச்சு எல்லாம் சரியாக உனக்கு கதைச்சு நான் கொண்டு வந்து அந்த புள்ளையோட சேர்த்து.
நீங்கள் இங்கே சுவிஸில் எல்லாரையும் பார்க்கல, அப்படி எல்லாரும் அப்படி இருக்கிறாங்க, அதான் உன்னோட பிரச்சனை.
ஆ அடே சுவிஸில் அவன் அவன் நல்லா இருக்கிறான்டா, அவன் அவன் இவ்வளவோ வசதி வாய்ப்போடு எல்லாம் இருக்கிறாங்கடா. சுவிஸ் மாதிரி ஒரு அருமையான நாடுடா உலகத்தில் இல்லை, அப்படி அமைதியான நாடு.
நான் வேற இல்லை சொன்னா கேளுங்க.
அடே இப்போ நான் உனக்கு என்ன சொல்கிறேன்னு சொல்லுவாப்போம். நீ இப்போ நீ வந்து இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாத்துக்கும்டாப்பா டிவோர்ஸ்ன்னு சொன்னால் அது இது இல்லை சரியோ. குடும்பம் வேண்டாடாப்பா, அதில் வந்து சண்டை இருக்கும், சச்சரவு இருக்கும், கோபம் இருக்கும், பாசம் இருக்கும், நேசம் இருக்கும், எல்லாம் சேர்ந்ததாண்டாப்பா குடும்பம். குடும்பம் வேண்டா தனியாக சிரிச்சு போட்டு சாப்பிட்டு போகிறது குடும்பம் இல்லை.
அப்போ என் அண்ணா அக்கா எல்லாமே டிவோர்ஸ் எடுத்தவன் என்ன
ஆ இந்த ஒன்றா ஓக்கா எல்லாம் டிவோர்ஸ் எடுத்தாண்டோன்னா அதில் அவைக்கும் டிவோர்ஸ் இருக்கிற எல்லாத்துக்கும் மனநிலை இருந்தால் உனக்கும் அப்படி வர போகிற, நீயும் அப்படி இருக்க போகிற. ஆ இந்த அஞ்சு விரலையும் பேர் எல்லாம் ஒரே மாதிரி இல்லை, எல்லாரும் ஒரே மாதிரி இல்லையடாப்பா. உங்கள்கிட்ட நான் சொல்கிற கேள், நீ வந்து நல்லா இருக்க விரும்பின யாரு யாரு அவையில மாதிரி உனக்கு நான் சொல்றது விளக்கம் இல்லை நிற்கிறேன்.
நான் வந்து அவையில மாதிரி டிவோர்ஸ் எடுக்கணும், அவ்வளோதான். அவையில மாதிரி எடுக்கணும் டிவோர்ஸ், நான் டிவோர்ஸ் எடுக்கணும். நான்
டிவோர்ஸ் தான் தீர்வு இல்லை. இது நாங்கள் எந்த நாட்டில் நிற்கிறோம்? ஐநா சபை இருக்கிற நாட்டில் நிற்கிறோம். ஐநா சபையில் வந்தால் உலகத்தின் சமாதானமே கதைக்கிற நாடு எந்த நாடு? இந்த நாடு நான் வந்து உலக சமாதானத்தை கதைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாட்டிலேடாப்பா நீங்கள் ஒரு குடும்பத்துக்கு சமாதானமாக இருக்காட்டி பேந்தினத்துக்கு அப்ப நீங்கள் இங்கே இருந்தேன்னா விட்டேன்னா நாக்க பிடிச்சி சாகல நீங்கள். வா உனக்கு நான் பரிசு கூட்டிக்கொண்டு ஒரு
இங்கே பாருங்க, அவனவன் போட்டி இங்கே எவ்வளோ செய்கிறான், சரி நிறைய விஷயம் நடக்குது, எனக்கு இதெல்லாம் விருப்பம் இல்லை, நீ வந்து நீங்கள் டிவோர்ஸ் எடுத்துட்டு போங்க.
அப்போ போட்டிக்கு ஒருதன் என்ன யானையில் பொம்பளை அப்படியே கொண்டு வந்தால் மற்றவன் குதிரையில் கொண்டு வருவான், மற்றவன் ஹெலிகாப்டரில் கொண்டு வருவான்.
என்ன
அப்போ போட்டிக்கு நீங்கள் டிவோர்ஸ் எடுங்க வந்தான் அவனுக்கு அவன் எடுக்கிறான்னு சொல்லி போட போட்டிக்கு டிவோர்ஸ் எடுக்க நிற்கிறீங்களா? அப்போ போட்டிக்கு என்ன என்ன போட்டி எல்லாத்துலேயும் போட்டி, தமிழன் கடையில் எல்லாத்துலேயும் போட்டி இருக்கலாம்டாப்பா. அதுக்கு ஒரு நியாயமானதுக்கு தான் போட்டி இருக்கும்.
சும்மா போங்க, இதாண்டாம கொள்ளாம நீங்க பாக்குற வேலையால நான் எனக்கு இவ்வளவு பிரச்சனை நடந்தது நேரம் போதுன்னா சும்மா.
இந்த நேரம் போகுது ரெயினுக்கு
அண்ணன் என்ன செய்யறீங்க இங்க? கத்தி காய்ச்சி கொண்டு நிக்கிறீங்க. இது யாழ்ப்பாண சந்தை இல்லை, சுவிசுல நிக்கிறீங்க. தமிழாக்கண்ட மானத்தை வேண்டதுக்கண்டே வந்து நின்று கத்துறீங்க. இதுல
கிறிஸ்டியன்
என்ன நடக்குது? இது எங்க நிக்கிறீங்கன்னு தெரியுதா உங்களுக்கு? ஏன் அண்ணா இப்படி தமிழாக்கண்ட மானத்தை வேண்டுறீங்க திரும்ப திரும்ப?
Qu'est-ce que lui parle tu? அடே, ட்ரெயினுக்கு நேரம் போகுது. நீ இப்ப பாருங்க வர இல்லையா?
இருந்தாலும்
சரி, சுவிஸ் மானத்தை கப்பல் ஏத்திட்டீங்க நீங்க.
ஆர் நீ தான் உன்னால அந்த போல வந்தது. உந்த சின்ன பொடியன் வந்து இப்படி தலையில அடிக்கிற அளவுக்கு என்ன கூட படிக்கிறேன் நேரம் போகுது.